மீனாவுக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வருது. அதை பார்த்தோன்னா ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. எதுக்கு அரசி இப்படியெல்லாம் பண்ணுனா, அரசி எதுக்காக இப்படிலாம் பண்ணான்னு ஒன்றுமே எனக்கு புரியலையே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கப்போ கரெக்டாக ராஜீவ் வராங்க. ராஜிகிட்ட அந்த வீடியோவை காமிக்கிறாங்க. என்னக்கா இதெல்லாம் உண்மையாக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன என்ன, ஏதாவது ஒரு வீடியோ தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க, தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அன்றைக்கி நம்ம கல்யாணத்துக்கு வந்தாங்க இல்லையா, அப்போ வந்துட்டு நம்ம அரசியோட கல்யாணத்துக்கு வந்த அன்னைக்கு வந்து பிரச்சனை நடந்ததெல்லாம் பார்த்துட்டு இருந்துட்டு அவங்க வீடியோ எடுத்திருப்பாங்க போல இருக்குது. அப்போ காருக்குள்ளே அரசி இருந்ததையும் வீடியோ எடுத்திருக்காங்க. அப்போ அரசி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல, எதுக்கு அரசி தனக்கு தானே தாலி கட்டிக்கிட்டான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு அதான் ஒன்றும் புரியல. ஒருவேளை இந்த குமரவேல் ஏதாவது பிளாக்மெயில் பண்ணியிருப்பானோ, குமரவேலை வந்து பிடிச்சிருக்குது, குமரவேலோட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ டைலாக் பேசிகிட்டு இருந்தான். ஆனால் இவ கார் விட்டு இறங்கணுன்னு என்ன சொன்னா, வந்து அவர் தான் வந்து என்கிட்ட வந்து இப்படி பேசினார், அவர் வந்து இறந்துருவான்னு சொல்லி சொன்னான் குமரவேல், அதனால தான் நான் இப்படி ஒரு முடிவு எடுக்க வேண்டியதாக போச்சு அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேருமே சொன்னது குதர்க்கமாக மாற்றி மாற்றி தான் இருந்தது. அப்போ எது உண்மை, எதுக்காக வந்து அரசி அப்படி தனக்கு தானே தாலி கட்டிட்டான்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை போய் நம்ம அத்தைகிட்ட காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு மீனா சொல்கிறாங்க, அத்தைகிட்ட போய் இப்போ காமிக்கிறது கரெக்டாக இருக்குமா ராஜி அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கும், கொஞ்சம் அமைதியாக இருங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு கொண்டுட்டு போய் கோமதிட்ட காமிக்கிறாங்க. கோமதி அரசி இருக்கிற வீடியோ பார்த்தோன்னே இவ மூஞ்சி இது நான் பார்க்க கூட விரும்பல அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை உங்கள் கோவமெல்லாம் நியாயமானதா இல்லைனாலும் சொல்ல, ஆனால் என்ன விஷயம் நடந்திருக்குன்னு மட்டும் ஒரு நிமிஷம் பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தனக்கு தானே தாலி கட்டுற பார்க்குறாங்க. எதுக்கு அரசி இப்படிலாம் பண்ணணும், அவங்க கூட போய் வாழ்றதுக்கு அவ்வளோ ஆசை அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை, அப்படியே இருந்தாலும் அவள் வந்து தாலியே கட்டாமல் தாலி கட்டணும்னு சொல்லி சொன்னதை பார்த்துட்டு அவன் குமரவேல் எதுக்கு அமைதியாக போகணும், ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் இவன் வந்து என்ன சொன்னான், அரசியே விருப்பப்பட்டு வந்தான்னு சொன்னான். ஆனால் அரசி என்ன சொன்னா, குமரவேல் வந்து நான் இல்லாமல் செத்து போயிடுவேன்னு சொல்லி சொன்னான், அதனால தான் வீட்டை விட்டு போனேன்னு சொல்லி சொல்கிறான். எது உண்மை, எனக்கு என்னமோ இது நடந்த கல்யாணம் கல்யாணமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. கல்யாணமே கிடையாதுன்னு எதுக்கு இப்போ அவள் போய் அந்த வீட்டில் போய் உட்காந்துருக்கணும்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாண்டியனும் கரெக்டாக வந்து வந்துடுறாங்க. பாண்டியன் வந்ததை பார்த்துட்டு, அப்பா வந்துட்டீங்களாப்பா, நீங்கள் வரமாட்டீங்கன்னு ரொம்ப பயந்துட்டே இருந்துட்டப்பா, வந்துட்டீங்களாப்பான்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ நான் வந்தா என்ன வராட்டி இருந்தா என்ன, அங்கே போய் கடையில் தலை காட்ட முடியல, போகிறவங்க வரவங்கெல்லாம் என்னை எப்படி பேசுகிறாங்க தெரியுமா, இனிமேல் வந்து இருந்தால் என்ன செத்தா என்னன்னு சொல்லி தான் எனக்கு யோசனையாக இருந்தது. இருந்தாலும் நம்மளை நம்பி குடும்பமே இருக்கே, என்னை நம்பி எல்லாருமே ஒன்றா இருக்கோம்ல, எல்லாம் வந்துட்டு என்னென்ன ரொம்ப கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிறக்காக தான் நான் வந்தேன், கோமதியோட முகத்தை பார்க்கணுங்கிறக்காக வந்தேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. எனக்கு தெரியுங்க நீங்கள் என்னை பார்க்காம இருக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பாருங்களேன்னு சொல்லிட்டு பாண்டியன்ட்ட காமிக்கிறாங்க. பாண்டியன் அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கு தெரியும் என் பொண்ணு கண்டிப்பாக வந்து இது மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டேன், இவன் தான் ஏதோ வேலை பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கதிர்னு சொல்கிறாங்க, நான் தான் ஆரம்பத்துலேருந்து சொன்னேன் அரசி அப்படிலாம் போகிற பொண்ணே கிடையாது, இவன் தான் ஏதோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இவ ஏதோ வந்து மூளை கட்டு போய் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறா, ஆனால் தனக்கு தானே எதுக்கு தாலி கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்படுறாங்க. அப்போ பாண்டியன் ஒரு நிமிஷம் இருங்க எல்லாரும் வாங்க வெளில அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போகிறாங்க. அங்கே போனோன்னா எல்லாத்தையும் வெளில வாங்கடா, வாடா குமரன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சத்தம் போட்டு கூப்பிட்றாங்க. குமரவேல் வெளியே வந்தோடனே, எதுக்குடா நீ என்னடா பண்ண என் பொண்ணை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்னமே பண்ணலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அரசி இப்படியெல்லாம் நீ பண்ணுன அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ காமிக்கிறாங்க. வீடியோ பார்த்தோன்னே நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ தானே, உனக்கு நீயே தானே தாலி கட்டிக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க. குமரவேல் அப்போ இப்போவாது எல்லாத்துக்கும் புரிஞ்சுதே, இவ பண்ண வேலை இப்போவாது எல்லாத்துக்கும் தெரிய வந்ததேன்னு சொல்லி சந்தோஷப்படுறதுக்குள்ள பாண்டியன் வந்து, எதுக்குடா இப்போ என் பொண்ணை என்னடா பண்ணி ஏமாத்தின, என்னடா பேசுன, அவள் ஏதோ பயந்து போய் தான் அப்படி பண்ணியிருக்கிறா, என்னடா பண்ண ஒழுங்கா சொல்லுடா அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை பார்த்தோன்னா குமரவேலோட அப்பாவுக்கும் அவங்க முத்துவேலுக்கும் ரொம்ப ஷாக் ஆயிடுது. அப்போ இந்த வேலை கூட இவன் உருப்படியாக பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு என்னடா வேலை பண்ணி வச்சிருக்கிற நீ அப்படிங்கிற மாதிரி சத்திவேல் கேட்குறாங்க. இதை பார்த்துட்டு முத்துவேலும் சொல்கிறாங்க, ஏன்டா நீ என்னமோ தவிட்டு தாலி கட்டின மாதிரி கூட்டு வந்து வீட்டில் வேற வச்சுட்டு உட்காந்துருக்கிற, என்னடா பண்ணி வச்சிருக்கிற நீ வாயை திறந்து எங்கள் வீட்டையாவது உண்மையை சொல்லியிருக்கணும்டா, எதுக்குடா இதுக்கு தாலி கட்டி கூட்டு வர கூட உனக்கெல்லாம் வந்து உனக்கு வந்து தகுதி இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு அப்படி இல்லை பெரியப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் அரசி எதாக இருந்தாலும் உண்மையை சொல்லு, இதுக்கு மேலே மறைக்காத, ஒழுங்காக சொல்லு, எப்படி இருந்தாலும் நீ ஏதாவது மறைச்சினா கண்டிப்பாக ஒரு நாள்னா ஒரு நாள் நம்ம வந்து எல்லாம் உண்மை வெளில வரத்தா போகுது, அதுக்கு நீயே சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொன்னால் கரெக்டாக இருக்காது, அவரே சொல்லட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் குமரவேல் எதுக்கு அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கதிர் பேசிட்டு இருக்க பேசிட்டு அடிக்க போயிடுறாரு. ஆமாம் உன் தங்கச்சி நான் தான் கடத்திட்டு போனேன், கடத்திட்டு போனதை போயிட்டு சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு வந்துட்டோம்னா கல்யாணம் நடக்காது, நானும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த மாப்பிள்ளையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டான், இவளை பார்த்து நீங்களாம் சங்கடப்படுவீங்கன்னு நினச்சேன், கடைசியில் பார்த்தா இவ காருக்குள்ளேயே உட்காந்து தாலி கட்டிட்டு நான் தான் தாலி கட்டுன்னு சொன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, சொல்ல வந்தால் அப்போ தான் என்னைய சொல்லவே விடல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மாச்சி வந்துட்டு என்னடா பண்ணி வச்சிருக்கிற நீ, ஏம்மா நீயா சொல்கிறல இந்த விஷயத்துல இல்லாமல் விளையாட்டு உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விளையாடல, இந்த நடந்ததெல்லாம் அவரே அவர் வாயில் சொல்லணும் இல்லையா, அதனால தான் அவரே அன்னைக்கு சொல்லியிருப்பாருன்னு நினச்சா சொல்லல, சரி எத்தனை நாள் தான் என்னை வீட்டில் வச்சுக்கிட்டு அவர் வந்து சொல்ல முடியாமல் மெல்ல முடியாமல் இருக்கிறாருன்னு பாப்பா அவரே சொல்லுவார்னு நினச்சேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து மாட்டியிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதானே ஏன்னா என் பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இனிமேல் அங்கெல்லாம் நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க வேண்டாம், வாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதான் உண்மையை வெளில வந்துச்சுலப்பா, அவரே வந்து வாயில சொல்லிட்டார்ல, இதுக்கு மேலே நான் எதுக்கு இங்கே இருக்க போகிறேன், அதான்ப்பா அந்த ஃபோட்டோ ஒன்று இருந்ததுப்பா, அந்த ஃபோட்டோவை காமிச்சு நான் சொல்கிறபடிலாம் நீ கேட்கலின்னா அந்த ஃபோட்டோவில் ஊர் பூரா ஒட்டிடுவேன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தார். உண்மையாக சொல்லப்போனால் அவரோட பேசின பழக்கம் தான், ஆனால் ஒன்றா இருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோலாம் நான் எடுத்தவே கிடையாது, இவர் ஏதோ வந்து ஆட்டியை கொடுத்து ஏதோ பண்ணிட்டாரு, அதை வந்து பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோட்டோ காமிச்சு என்கிட்ட மிரட்டிட்டு இருந்தார், கல்யாண டென்ஷன் வேறு எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அவர் தான் சொன்னார் இந்த ஃபோட்டோ எல்லாத்துக்கும் அமுச்சு விடுவேன், உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் அமுச்சு விடுவேன், அதை பார்த்துட்டு அவங்களாம் வந்துட்டு உயிரோடவே இருக்க மாட்டாங்கன்னு என்னை மிரட்டினாரு, அதனால தான்ப்பா அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அரசி.